ஏழரை மணி வணக்கம். இப்போது செய்திகள் வாசிப்பது ஆனா கானா சுப்பிரமணியன், ஐயம்பாளையம் கலைஞர் மகன் சுப்பிரமணியன். ஆ மியூசிக் போடுப்பா. ஆ மியூசிக்கர் விளையாட்டுக்கு, ஏன்னா செய்தி ஓடுறதுக்கு முன்னாடி டொண்டொண்டை டொண்டொண்டை அப்படின்னு ஒரு மியூசிக் ஓடும். அது மியூசிக்கார் கூப்பிட்டேன், காலையில் வரல, வெளியே போயிட்டார் ஏன்னா இப்போ தான் விடிஞ்சிச்சு. சரி, நம்ம செய்தியை வாசிப்போம். ஆடி காற்றில் அம்மியும் நகரும் என்பார்கள். எனவே அம்மி மீது அம்மி பறந்து விடாமல் ஏதாவது ஒரு பாரம் தூக்கி வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மழைக்காலங்களில் அதிகமான கன அடர்த்தியாக உள்ள துப்புட்டி, கம்பளி, போர்வை, தலையணை ஆகியவற்றை துவைத்து காய போடலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. லேசான துணிகளை காய வைக்கும்போது அதற்கு கிளிப்பு போட்டு காய காய வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது கீழே விழுந்துவிடும். அதுக்கு ஒரு திரும்ப உங்களுக்கு வேலை பளு அதிகமாகிவிடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நல்ல கலரான துணிகளில் வெயிலில் உலர்த்தக்கூடாது. வெயிலில் போட்டால் அதனுடைய கலர் மங்கலாக போய்விடும். எனவே வெயிலில் உலர்த்தாமல் நிழலில் உலர்த்தி எடுத்து வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செல்போன்களை அதிக பவர் வைத்து பார்க்க வேண்டாம். சிறியவர்கள் இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கண்ணுக்கு பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும். எனவே அதிக பவர் வைத்து பார்க்க வேண்டாம். அதைவிட சூடு ஏறும் அளவிற்கு அதிக நேரங்களில் செல்போனை பயன் பயன்படுத்த வேண்டாம். ஏனால் அது வெடிக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. ஏன்னா அது மின்சார போர்வெல்லால் தயாரிக்கப்பட்டதால் அது வெடிக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. எனவே சிறுவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, செல்போனை அதிக நேரம் பயன்படுத்த வேண்டாம். பகலில் தென்னை மரத்தடியில் உறங்க வேண்டாம். இரவு நேரங்களில் கனமான தலையில் உள்ள மரத்து அடியிலும் உறங்க வேண்டாம். அது உங்களுக்கு ஆபத்தை விளைவி விளைவிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மின் கம்பிக்கு அடியில் உள்ள மரங்களை நீங்களே வெட்டி விட வேண்டும். இல்லை என்றால் அது உங்களுக்கே உங்கள் உயிருக்கு ஆபத்தாக வந்துவிடும். எனவே மின் கம்பிகளுக்கு அடியில் உள்ள மரங்களை வெட்டிவிட வேண்டும். நம்ம உடலில் எந்த மாற்றங்கள் ஏற்பட்டாலும் உடனே சென்று மருத்துவரை பார்க்க வேண்டும். தலைவலியோ மயக்கமோ வாந்தியோ வந்தால் உடனடியாக நீங்கள் நாட்டு வைத்தியம் பார்க்கிறதை விட மருத்துவர் சென்று அணுகி அதற்கான தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் ஏழு மணி நேரம் தூங்க வேண்டும். அதாவது ஏழு மணி வரை தூங்க வேண்டாம், ஏழு மணி நேரம் உறக்கம், நல்ல உறக்கம் வேண்டும். அப்படி ந நல்ல உறக்கம் இல்லை என்றால் உடனே மருத்துவர் சென்று பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முடிந்தவரை உங்களுடைய எடையை குறைக்க வேண்டும். எடை அதிகமானால் உங்களுக்கு எந்த வகையிலும் நோய் தாக்கக்கூடிய அபாயம் உண்டு. விளம்பரம் போடு. ஆ விளம்பரக்காரன் விளையாட்டுக்கு சரி.
நொறுங்க தின்றால் நூறு வயது என்பார்கள். எனவே கப்பு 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 கப்புன்னு அள்ளி போடாமல் எந்த உணவாக இருந்தாலும் நல்ல மென்று உள்ளே சாப்பிட்டால் அது கொஞ்சம் ஆயுள் நீடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்களை பற்றி யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டு விட்டு போயிட வேண்டும். எனவே அவர் சொன்னதை வைத்து மாறி மாறி எதிர்த்து எதிர்த்து பேச வேண்டாம், கோபப்பட வேண்டாம். கோபப்பட்டால் உங்கள் உடம்புக்கு, உங்கள் மனதிற்கு, உங்கள் உயிருக்கே ஆபத்து விளையக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நாம் இருக்கிறோம். பரந்த மனப்பான்மையுடன் வாழ்வது நல்லது. எல்லோரும் சுயநலத்துடன் வாழாமல் கொஞ்சம் பரந்த மனப்பான்மையுடன் வாழ்ந்தால் அது நல்லது. அது உங்களுக்கே தெரியும். நம்ம எந்த மனப்பான்மையில் இருக்கிறோம் என்று அது உங்களுக்கே தெரியும். வயல் காட்டில் வயல் நட்டு இடத்தில் ஆங்காங்கே சிறு குச்சிகளை நட்டு வைக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் அதில் வந்து குருவி உட்காரும். குருவி உட்காரும்போது அந்த காட்டில் உள்ள பூச்சிகளை குச்சியை பிடுங்கி திங்கும். எனவே காட்டில் உள்ள பூச்சிகள் தின்பதற்கு குருவி உட்காருவதற்கு ஆங்காங்கே சிறு குச்சிகளை நட்டு வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள பல்லிகளை அழிக்க வேண்டாம். ஏனென்றால் அது சிறு சிறு பூச்சிகளை வீட்டுக்குள் வரும் சிறு சிறு பூச்சிகளை வந்து தின்றுவிடும். எனவே இரவு நேரங்களில் அது பூச்சி வந்து நம்ம காதில் நுழையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே பூச்சியை பார்த்தால் அந்த பல்லி வந்து உடனே பிடிச்சி தின் தின்றுவிடும். எனவே அது நமக்கு நல்ல பயனை தான் குடிக்கும். அசுத்த காற்று வீசும் இடத்தில் அதிக நேரம் நீங்கள் இருக்க வேண்டாம். அவ்வாறு இருந்தீங்கனால் அது உங்கள் மூளைக்கும் உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துவிடும். எனவே அசுத்த காற்று சுவாசிக்கவும் கூடாது. அசுத்த காற்று இருக்கும் இடத்தில் நீங்கள் சென்று இருக்கவும் கூடாது. நோயாளிகளை, அதாவது மருத்துவமனைக்கு நோயாளிகளை சென்று பார்க்கும் பொழுது சிறு குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டாம். ஏனென்றால் சிறு குழந்தைகளுக்கு ஆஸ்பத்திரியில் பல நோயாளிகள் வருவார்கள். அவர்கள் வரும்போது அந்த சிறு குழந்தைகளை தாக்கக்கூடிய நோய் கிருமி தாக்கக்கூடிய வசதி அது உங்களுக்கு வந்துவிடும். எனவே குழந்தைகளுக்கு உடனே அட்டாக் ஆகிரும். எனவே அதை கூட்டி போக வேண்டாம். உணவு பாத்திரங்களை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். மூடி வைக்க வேண்டும். உணவு சாப்பிட்ட பிறகு, உணவு போட்ட பிறகு உணவு பாத்திரங்களை மூடி வைக்க வேண்டும். அதிக சளி பிடித்திருந்தால் இளநீ கண்டிப்பாக குடிக்கவே கூடாது. இளநீ குடித்தால் அது ஆபத்து தான். குளிர்பானங்களும் குடிக்கக்கூடாது. இருங்க வரேன், இப்போ ஒரு நிமிஷம் கேட்டுக்குவோம். அங்கே முகாம் போட்டிருந்தாங்க. அதாவது மோட் எக்ஸ்சேஞ்சு லோன் மேளா டூ வீலருக்கு போட்டிருந்தாங்க. அங்கேருந்து ஒருத்தர் பேசினார். அதாவது டூ வீலருக்கு எல்லா வண்டிக்கும் எக்ஸ்சேஞ்சு லோன் லோன் மேளா போடுறாங்களே, செல்போனுக்கு லோன் மேளா போட்டாங்கன்னா நிறைய பேர் போய் வரலாம் என்று இளைஞர்களை எதிர்பார்ப்பு என்று தெரிவித்து இத்துடன் இந்த செய்தி முடிகிறது. நாளை செய்தி நாளைக்கு பார்ப்போம். பாய்.